என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அவர் கனிவான செயல்களை மறவாதே.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு.
அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார். உன் நோய்களையெல்லாம் குணமாக்குகின்றார். அவர் உன் உயிரை படுகுழியினின்று மீட்கிறார். அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர். அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு போற்றிடு. என் உயிரே! ஆண்டவரை போற்றிடு, போற்றிடு.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, மாதா தொலைக்காட்சி நேயர்களே, DhinamOruThirupadal நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளில் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் எண் 103. அன்பிற்குரியவர்களே, இது மிகவும் புகழ்பெற்ற ஒரு திருப்பாடலாக, அனைவராலும் விரும்பி வாசிக்கப்படக்கூடிய ஒரு திருப்பாடலாக இருக்கின்றது. காரணம், இந்த திருப்பாடலினுடைய விவிலிய பின்னணியை நாம் பார்க்கின்ற பொழுது, தாவீது தன்னுடைய வாழ்நாளில் ஆண்டவரிடமிருந்து பெற்ற ஏதோ ஒரு சில நன்மைகளுக்காக ஆண்டவருக்கு நன்றி கூறவில்லை. மாறாக அவர் செய்த அனைத்து நன்மைகளையும் நினைத்து ஆண்டவரை புகழ்ந்து நன்றி கூறுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இங்கு நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டிய குறிப்பு ஒன்று இருக்கின்றது. ஆண்டவரை போற்றி புகழ்ந்து பாடி நன்றி கூற தாவீது தன்னுடைய குடும்பத்தாரையோ அல்லது தன்னுடைய மக்களையோ அழைக்கவில்லை. மாறாக தன்னுடைய உயிரை அழைக்கின்றார். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு என்று அழைக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த திருப்பாடல் தாவீது அரசர் ஆண்டவரோடு எப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான உறவை கொண்டிருந்தார் என்பதை குறித்து பேசுவதாக இருக்கின்றது. அது மட்டுமல்ல, அது அவருடைய நன்றி பெருக்கை வெளிப்படுத்துவதாகவும் இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, இந்த திருப்பாடலினுடைய மைய கருத்தே ஆண்டவர் அளவு கடந்த இரக்கமும் அன்பும் கொண்டவராக இருக்கின்றார் என்பதாகும். இன்று நம்முடைய சிந்தனைக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற திருப்பாடலை நான் மூன்று பகுதிகளாக பிரிக்க ஆசைப்படுகின்றேன். 1 மற்றும் 2 வசனங்களை முதல் பகுதியாகவும், 3 மற்றும் 4 வசனங்களை இரண்டாவது பகுதியாகவும், 8 முதல் 10 வரை உள்ள வசனங்களை மூன்றாவது பகுதியாகவும் நான் பிரிக்கின்றேன். முதல் பகுதியில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவருடைய கனிவான செயல்கள் அனைத்தையும் மறவாதே. அன்பிற்குரியவர்களே, இங்கு தாவீது அரசர் தன்னுடைய உயிரை, உள்ளத்தை ஆண்டவரை போற்றி பாட அழைக்கின்றார். அவருடைய கனிவான செயல்களை மறந்து விடாதே என்று தனக்கே எச்சரிக்கையை கொடுக்கின்றார். அன்பிற்குரியவர்களே, எதற்காக ஆண்டவரை போற்றி பாட தாவீது அரசர் விழைகின்றார்? காரணம், அவரது வாழ்வில் ஆண்டவர் செய்த நன்மைகள், ஏராளமான நன்மைகளை தாவீது அரசருக்கு ஆண்டவர் உரிதாக்கி இருக்கின்றார். எனவேதான் தாவீது அரசர் தன்னுடைய உயிரை கொண்டு ஆண்டவரை போற்றி பாடுகின்றார். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய வாழ்விலும் கூட நாம் ஆண்டவரிடமிருந்து அனுதினமும் ஏராளமான நன்மைகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் அவற்றை நினைத்து நாம் நன்றியுள்ளவர்களாக மாறுகின்றோமா? ஆண்டவருக்கு நாம் நன்றி கூறுகின்றோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, நம்முடைய திருப்பலியில் நாம் மிக ஒரு அழகான ஒரு நன்றி பாடலை பாடுகின்றோம். அதனுடைய வரியானது மிக அழகான ஒரு வரியை கொண்டதாக இருக்கின்றது. ஒரு நாளில் நீர் செய்த நன்மைகளை நான் சொல்ல நினைத்தால் என் வாழ்நாளே போதாதையா, அதை சொல்லியும் தீராதையா என்று மிகவும் அருமையான ஒரு வரியை கொண்டதாக இருக்கின்றது. அன்பிற்குரியவர்களே, நாம் நினைத்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் நமக்கு அனுதினமும் ஏராளமான நன்மைகளை செய்கின்றார். ஆனால் பல நேரங்களில் நாம் கேட்கின்றோம், ஆண்டவர் எனக்கு பெரிதாக அப்படி என்ன செய்து விட்டார், நான் அவரை போற்றி பாட. அன்பிற்குரியவர்களே, இப்பொழுது இந்த நேரத்தில் தொலைக்காட்சி பெட்டியின் முன் நின்று இந்த திருப்பாடலை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் ஆண்டவரை போற்றி பாடுங்கள். காரணம், நேற்று இரவு எவ்வளவோ பேர் உறங்க சென்றார்கள். ஆனால் ஆண்டவர் கொடுத்த இந்த புதிய நாளை காண முடியாமல் அவர்கள் இறந்து கிடக்கின்றார்கள். ஆனால் ஆண்டவர் நம் அனைவருமே உயிரோடு இந்த புதிய நாளை காண ஒரு வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றார். எனவே அதற்காக ஆண்டவரை நாம் போற்றி பாடுவோம். இரண்டாவது பகுதியிலே நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். அவர் உன் குற்றங்களை எல்லாம் மன்னிக்கின்றார், உன் நோய்களை எல்லாம் குணமாக்குகின்றார், அவர் உன் உயிரை படுகொலியினின்று மீட்கின்றார், அவர் உனக்கு பேரன்பையும் இரக்கத்தையும் மணிமுடியாக சூட்டுகின்றார். அன்பிற்குரியவர்களே, இந்த பகுதியானது ஆண்டவருடைய இரக்க செயலை பற்றி பேசுவதாக இருக்கின்றது. நம்முடைய குற்றங்களையும் நம்முடைய பாவங்களையும் அவர் மன்னிக்கின்றார். அது மட்டுமா, நம்முடைய நோய்களை குணப்படுத்துகின்றார். நம்முடைய உடல் நோய்களை மட்டும் கிடையாது, மாறாக நமது உள்ள நோய்கள், நமது கவலைகள், நமது கண்ணீர், நமது கஷ்டங்கள், நாம் சந்திக்கின்ற துன்பங்கள், நாம் சந்திக்கின்ற பிரச்சனைகள், நாம் சந்திக்கின்ற சவால்கள், முறிந்த உறவுகள் என்று ஆண்டவர் எத்தனையோ நோய்களை அனுதினமும் குணப்படுத்தி கொண்டே இருக்கின்றார். அவற்றை குறித்து நாம் ஆண்டவரை நன்றி பெருக்கோடு சிந்தித்து பார்க்கின்றோமா? அவரை போற்றி பாடுகின்றோமா? சிந்தித்து பார்ப்போம். மூன்றாவது பகுதியில் நாம் இவ்வாறு வாசிக்கின்றோம். மூன்றாவது பகுதியானது ஆண்டவருடைய இயல்பை பற்றி நமக்கு எடுத்துரைப்பதாக இருக்கின்றது. ஆண்டவர் இரக்கமும் அருளும் கொண்டவர், நீடிய பொறுமையும் பேரன்பும் உள்ளவர் மற்றும் அவர் நம் பாவங்களுக்கு ஏற்ப நம்மை நடத்துவதில்லை, நம் குற்றங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிப்பதில்லை. அன்பிற்குரியவர்களே, இங்கு ஆண்டவருடைய இயல்பை குறித்து இந்த திருப்பாடல் நமக்கு கற்பிக்கின்றது. நான்கு இயல்பை ஆண்டவர் கொண்டிருக்கின்றார். முதலாவதாக ஆண்டவர் இரக்கம் கொண்டவராக இருக்கின்றார். இரண்டாவது, ஆண்டவர் அருளை கொண்டவராக இருக்கின்றார். மூன்றாவது, ஆண்டவர் நீடிய பொறுமை உடையவராக. நான்காவது, ஆண்டவர் பேரன்பை உடையவராக இருக்கின்றார். என் அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மனிதர்களாகிய நம்முடைய இயல்பு நமக்கு எதிராக யாரேனும் தவறு செய்துவிட்டால் உடனடியாக அவரை நாம் பழி தீர்த்துக் கொள்கின்றோம். ஆனால் சற்றே சிந்தித்து பாருங்கள், நம்முடைய தீச்செயல்களுக்கு ஏற்றவாறு ஆண்டவர் நம்மை நடத்தியிருந்தால், நம்முடைய குற்றங்களுக்கு ஏற்றவாறு ஆண்டவர் நமக்கு தண்டனை கொடுத்திருந்தார், இன்று நாம் அவர் முன் இப்படி நிற்க முடியுமா? சிந்தித்து பார்ப்போம். அன்பிற்குரியவர்களே, ஆண்டவருடைய அன்பை போற்றி பாட மீண்டுமாக ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய நாளினை கொடுத்திருக்கின்றார். எனவே இந்த புதிய நாளில் என்னோடு இணைந்து ஆண்டவரை நாம் மன்றாடுவோமா? ஜெபம்.
எங்கள் விண்ணக தந்தை இறைவா, இந்த புதிய நாளுக்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் எங்களுக்கு கொடுத்த இந்த மாபெரும் நாளுக்காக, இந்த அருளின் வேலைக்காக, ஆசீர்வாதத்தின் நேரத்திற்காக உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவரே, நீர் எங்களுடைய வாழ்வில் ஏராளமான நன்மைகளை செய்திருக்கின்றீர். எங்களுடைய வாழ்வில் ஏராளமான அதிசயங்களை எங்களை காண செய்திருக்கின்றீர். ஆனால் பல நேரங்களில் நாங்கள் நன்றி அற்றவர்களாக, உம்முடைய நன்றியை போற்றி பாட தவறியவர்களாக நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் அன்பு ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலே உம்முடைய ஆசீர்வாதத்தை நாங்கள் கெஞ்சி கேட்கின்றோம். உம்முடைய அருளை போற்றி பாட, நீர் எங்களுக்காக செய்து கொண்டிருக்கின்ற நன்மைகளை போற்றி பாடுகின்ற அந்த இதயத்தை எங்களுக்கு தந்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை கெஞ்சி மன்றாடுகின்றோம். ஆமேன்.